அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக நம் அனைவருக்குமே ஒவ்வொரு கடவுளின் மீது அதிக பக்தி இருக்கும். அப்படி கடவுள்களில் தமிழ் கடவுளாக இருப்பவர்தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள். நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும் வேளையில் நாம் முருகனை நினைக்காமல் இருக்க மாட்டோம் அல்லவா? சிலர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் முருகப்பெருமானையே நினைத்து கொண்டிருப்பார்கள். சரி, அதுபோல நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது கனவுகள் வருவது சகஜம்தான். ஆனால் அப்படி வரும் கனவுகள் நமக்கு நடக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை முன்கூட்டியே தெரிவிக்கிறது. சரி, இப்போது நம் கனவில் முருகன் கோவில் அல்லது முருகப்பெருமான் வந்தால் என்ன பலன் என்று தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய கனவில் முருகன் கோவில் வந்துச்சுன்னா நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக வெற்றியடையும் என்பதை குறிக்கிறது. முருகன் கோவிலை நீங்க கனவில் கண்டால் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும், தொழிலில் லாபமும் வியாபாரத்துல வளர்ச்சியும் காணப்படும். மொத்தத்துல உங்க வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மன அமைதியும் மனதிற்கு சந்தோஷமும் உண்டாகப் போகிறது என்றுதான் அர்த்தம். நம் கனவில முருகப்பெருமான் வந்தால் நம் வாழ்க்கையில நன்மை மட்டுமே உண்டாகும், வாழ்க்கையில் சந்தோஷங்கள் பெருகும். முருகப்பெருமானை கனவில் பார்த்தால் வாழ்வில் ஏற்பட்டுள்ள கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகிறது என்றுதான் அர்த்தம். அது மட்டுமல்லாம நாம் மனதில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் வெற்றியடையும் என்பதை இந்த கனவு நமக்கு உணர்த்துகிறது. நம் கனவில் முருகப்பெருமானின் வேலை கண்டால் அது நமக்கு நன்மையேதான். நாம் இதுவரை நினைத்து வந்த காரியம் நினைத்தபடியே நடந்து முடியும். இதுவரை வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு மாற்றங்கள் நம் வாழ்க்கையில ஏற்பட போகிறது என்று அர்த்தம். நம் கனவில முருகப்பெருமானின் சிலையை கண்டால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை குறிக்கின்றது. மேலும் முருகனின் அனுக்கிரகனை அனைத்தும் நமக்கு கிடைக்கப் போகிறது. முருகப்பெருமானின் முழு அருளும் நமக்கு கிடைத்து செல்வ செழிப்பாக இருக்கப் போகிறோம் என்பதை அக்கனவு நமக்கு குறிக்கிறது.
நம்முடைய கனவில் முருகன், வள்ளி, தெய்வானை மூவரும் சேர்ந்து வந்தால் நமக்கு பல நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. இவர்களைப் போல வாழ்க்கையில சிறப்பாக வாழப்போகிறீர்கள் என்பதை அக்கனவு நமக்கு உணர்த்துகிறது. குழந்தை வடிவில் முருகன் நம் கனவில் வந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. நம் கனவில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்வது போலவோ அல்லது திருச்செந்தூர் முருகனை கனவில் கண்டாலோ நம் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். அதுபோலவே பழனி முருகனை நாம் கனவில் கண்டாலும் நமக்கு நன்மை கிடைக்கும். நம் மனதில் எண்ணிய காரியங்கள் எப்பொழுதும் வெற்றியடையும். அதுபோல நமக்கு முருகன் மீது வைத்துள்ள அதிக அளவு பற்று காரணமாகத்தான் இது போன்ற கனவுகள் வருகின்றன. ஆகவே உங்கள் கனவில் முருகன் சம்பந்தமான கனவுகள் வந்தால் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று உங்களுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் வாழ்க்கையில மேலும் பல நன்மைகள் உண்டாகும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா முருகன் கோவில் கனவில் வந்தால் என்ன பலன் என்று? இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.